ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். ஒரு ரெண்டு சகோதரிகளுக்கு நடந்த ஒரு நம்ப முடியாத, அதே நேரத்தில் ஒரு ஆச்சரியமான சம்பவம். அதாவது மன கஷ்டமும் இருந்தவங்க, பண கஷ்டமும் இருந்தவங்க. உங்களுக்கு மன கஷ்டம் இருந்தாலும் பண கஷ்டம் இருந்தாலும் அது தீர இதை விட எளிமையான மந்திரமே இல்லை, இதுக்கு ஈடு இணையான மந்திரமே இல்லைன்னு சொல்லி பெரியவா உபதேசம் பண்ண ஒரு மந்திரம். அதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதை அவங்க செஞ்சு அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து எனக்கு வர மெயிலெலாம் என்ன வரும் அப்படின்னீங்கன்னா, வந்து இந்த மாதிரி நான் ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கேன், தற்கொலைக்கு முத கொண்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், நான் உங்ககிட்ட பேசணும், இல்லைனா எனக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பெரிய கடனில் இருக்கிறேன், குடும்ப பிரச்சனையில் இருக்கேன், இந்த மாதிரி தான் வரும். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மெயிலுக்கு என்ன பரிகாரம் கொடுக்கணுமோ அதை கொடுப்பேன். இல்லைனா அவங்களோட கஷ்டம் ரொம்ப பெருசாக இருக்கும் பட்சத்தில் கால் பண்ணி பேசுவேன். ஆனால் எனக்கு வந்த மெயிலில் சில மெயில்கள் தான் வந்து ரொம்ப இதாக இருக்கும். என்னென்னா அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு சகோதரி இந்த மாதிரி எனக்கு வந்து உங்கள் வீடியோ பார்த்து ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்தது தம்பி, அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், நேரம் இருந்தால் உங்கள்கிட்ட பேசலாமான்னு போட்டிருந்தாங்க. நான் உடனே அவங்க நம்பர் கொடுத்துருந்தாங்க. நானே கால் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் வந்து திருச்சி பக்கத்தில் ஒரு ஊர் பேரை சொல்லி அங்கே இருக்கேன் தம்பி, எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் வந்து உங்களோட வீடியோ எனக்கு தெரியாது. ஒரு நாள் நான் சாமி கும்பிட்டுட்டு எதர்ச்சியாக நான் வந்து ஃபோனில் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களோட ஒரு வீடியோ வந்தது. நான் அதை வந்து எடுத்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சில வீடியோக்கள் பார்த்துட்டு வந்தேன். அதில் ஒரு வீடியோ, அதாவது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஒரு வழிபாடு பற்றி சொல்லியிருந்தீங்க, அதோட சக்தியை பற்றி சொல்லியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் நம்ம ஒருத்தருக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போதோ இல்லை ஒரு மற்றவங்களோட கஷ்டம் தீரணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது நடக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளோட பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் அது போக்கக்கூடிய சில ஆச்சரியத்தை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. சரி ஓகே நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து முயற்சி பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து வீட்டில் ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருந்தது. காலையில் சமைச்சு வச்சுட்டு ஓய்வாக இருக்கிற நேரம் உட்காந்து நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணுவேன். ஆனால் ஏதாவது ஒரு தடை வந்துச்சு. நான் உடனே என்ன பண்ணேன் அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எதுனாலும் ஒரு நமக்கு சாதகமான நாளை பயன்படுத்தி அன்னையிலேருந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு ஃபேவரான நாளை பார்த்து பக்கத்தில் எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு நான் வந்து போனேன். அங்கே போய் உட்காரும்போது, அதாவது எப்படின்னா, அவங்க காலையில் சமைச்சு கிமைச்சு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஓய்வான நேரம், ஒரு 2 மணி நேரம் உட்காந்து அந்த வழிபாடு பண்ணுறதுன்னு அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதேமாதிரி போய் கோவிலில் அந்த சன்னதி, பகவான் சன்னதி முன்னாடி இடது பக்கமோ வலது பக்கமோ எங்கே இடம் இருக்கோ அங்கே உட்காந்துக்கிட்டு இவங்க பாட்டு 2 மணி நேரம் அந்த வழிபாடை பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு 2-3 நாள் போயிருக்கிறாங்க, ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஒரு 4-5 நாள் போகும்போது அதே பிரச்சனை அப்படியே தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப லேசாக இருக்கிறதா ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி 10 நாள் போக அந்த பிரச்சனை இருக்குது, ஆனால் இது இவங்களை விட்டு தூரமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகவும் அதை விடாமல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 11வது நாளோ 12வது நாளோ இவங்க வந்து அந்த 2 மணி நேரம் இவங்க உட்காந்து அந்த வழிபாடு விடாமல் அவங்க மனசை வந்து ரொம்ப நம்பிக்கையோடு பண்ணியிருக்கிறாங்க. நான் இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இன்னொருத்தங்க, அதாவது பார்த்தாலே இவங்க வந்து வசதியானவங்கன்னு தெரியக்கூடிய ஒரு தோற்றத்தில் இருக்கிற ஒருத்தங்க, இவங்க எந்த சாமி முன்னாடி உட்காந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த சாமி முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு ரெண்டு கையும் நீட்டி பிச்சை கேட்போம்ல அது மாதிரி கேட்டு அழுதுகிட்டே ஏதோ சொல்லி பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு சரியாக கேட்கல. பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருந்திருக்கு இவங்களுக்கு. உடனே அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனையோ அது சரியாயிட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. அடுத்த அடுத்த நாள் அவங்க 14வது நாள் 15வது நாள்ன்ற மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்த நாள் இவங்க வந்திருக்கிறாங்க. மூணாவது நாள் அவங்க அந்த நபரை மீட் பண்ணும்போது மூணாவது நாள் இவங்களுக்கே எல்லா வழிபாடும் முடிஞ்ச உடனே பொறுக்க முடியாமல் போய் அவங்கள்ட்ட, நீங்கள் ஏதோ கஷ்டத்துக்கு வந்திருக்கிறீங்க, உங்கள் கஷ்டம் என்ன நம்ம நார்மலாக கேட்போம்ல அது மாதிரி என்னன்னு சொல்லுங்கள், நான் கூட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், சரியாயிரும், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொல்லும்போது அவங்க ஃபஸ்ட்டு யோசிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வசதியில் எந்த குறையும் கிடையாது, நல்ல வசதியாக இருக்கிறாங்களாம். ஒரே பையன் பெரிய காலேஜில் படிக்கிறான்னா, வீட்டுக்காருக்கு வந்து தொழில் நல்லா, அதாவது பிஸ்னஸ் ஏதோ பண்ணுறாங்க போல, நல்லா தொழில்னால நிறைய வருமானம் வருதான். திடீர்னு ஏதோ ஒரு நோய், அதாவது அவங்க நோயெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால இங்கே சொல்ல முடியாது. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. ஆப்ரேஷனே பண்ணால் கூட ஒரு 50% தான் வந்து சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு அதுதான், இப்போ கடவுளில் விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லி வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிட்டு அழுகுறாங்க. இப்போ இதை கேட்டோடனே உங்களுக்கு மனசு கேட்கல, சரி உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. போயிட்டாங்க. ஒரு 2 நாள் அவங்க வரவே இல்லையா. அப்புறம் இவங்க உட்காந்து சாமி கும்பிட்டுருக்கும்போது இன்னொரு நாள் வந்திருக்கிறாங்க. வந்தோடனே இன்றைக்கும் ரொம்ப தீவிரமாக எழுதிருக்காங்க. என்னன்னா ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரொம்ப மோசமாக இருக்குன்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி எழுதோடனே இவங்களுக்கு மனசு கேட்காம என்ன பண்ணியிருக்கிறாங்க, தான் பண்ணிட்டு இருந்த அந்த வழிபாட்டோட பலன் இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இத்தனை நாள் பண்ணியிருக்காங்கல்ல, அதை வந்து உங்களுக்கே நான் வந்து உங்கள் வீட்டுக்கார குணமாகணும்னு சொல்லிட்டு அதை உங்களுக்கு நான் தானமாக கொடுத்துறேன்னு சொல்கிற மாதிரி சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அதை சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா அது இப்படிலாம் கொடுப்பாங்களா அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லி 2 பேரும் செல் நம்பர்லாம் பரிமாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. கரெக்டாக 20வது நாளோ 21வது நாளோ அவங்க வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு ஸ்கேன் வருது. அந்த ஸ்கேனில் பார்த்தாதான் என்ன ஸ்டேஜில் இருக்குது, முடியுமா முடியாதுன்ற தெரியுன்ற மாதிரி ரொம்ப இவங்க கையை பிடிச்சிட்டு அழுதுருக்காங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம கும்பிட்ற இந்த கடவுள் வந்து நம்ம கைவிட மாட்டாங்க. இந்த வீடியோ அதை நம்ம வீடியோவில் சொல்லுவோம் இல்லையா, அந்த வீடியோவும் அவங்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிருக்காங்க. இதில் சொல்லியிருக்கிறத கேளுங்க, நிச்சயமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை காலையில் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது, இது ஒரு சாதாரண பிரச்சனை தான், 2 மாதம் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலே சரியாயிரும்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவங்க நீங்கள் எப்போ கோயிலுக்கு வருவீங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க டைம் சொல்லியிருக்காங்க, இந்த டைமுக்கு வருவேன் அப்படின்ட்டு. அவங்கள அதே மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷமாக, எல்லாம் உங்களால் தான், நீங்கள் வந்து சொன்ன வழிபாடு நானும் பண்ணேன், அதாவது இவங்களும் பண்ணியிருக்கிறாங்க, அந்த நபரும் பண்ணியிருக்கிறாங்க, இவங்களும் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. எனக்காக நீங்கள் இத்தனை நாளாக பண்ண பிரார்த்தனையை கூட தானமாக கூட கொடுத்துட்டீங்களே, ஆமாம் நீங்கள் என்ன பிரச்சனைக்காக இந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்களா. அப்போ தான் இவங்க சொன்னாங்களாம், அதாவது எனக்கு ஒரு 3,80,000 ரூபா கடன் இருக்கு, இந்த கடனை அடையணும், நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், எங்கள் வீட்டுக்காரோட சம்பளத்தை கூட மிச்சம் பிடிச்சி இவங்களும் இவங்களால முடிஞ்ச எல்லா வேலையும் செய்கிறாங்க போல இருக்கு, அப்படி செஞ்சு கூட கடன் அடைக்க முடியல, அதாவது வட்டி தான் அடையுது, என்னால் கடன் அடைக்க முடியல, அந்த கடனே எனக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வழிபாடையே இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை கேட்டவங்க உடனே சொன்னாங்களாம், உங்களுக்கு இருக்கிற பணம் இவ்வளோ தானே, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அவங்கள கோயிலுக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லி மறுநாள் ஃபோன் பண்ணி வர சொல்லி வந்து அந்த முழு படத்தையும் கையில் கொடுத்தாங்களாம். எனக்கு சர்ஜரின்னு போயிருந்தாலே 15-20க்கு மேலே ஆயிருக்கும் அப்படின்னா கூட எனக்கு அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக குணப்படுத்த முடியாது, 50% தான் குணப்படுத்த முடியும்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் எனக்காக, என்னை யாருன்னே தெரியாத எனக்காக நீங்கள் எத்தனை நாளாக சொன்ன அந்த வழிபாட்டோட பலனை கொடுத்தீங்க இல்லையா, அது பலனாக தான் அவர் பழிச்சிட்டாரு நான் நம்புகிறேன், அவருக்கெல்லாம் சரியாயிடுச்சு நான் நம்புகிறேன், அதனால் இந்த பணம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களால் திருப்பி கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, கொடுக்காட்டி கூட பரவாயில்லன்னு இருக்காங்க. இல்லை இல்லை நான் முடிஞ்ச அளவுக்கு திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாங்களாம். அவங்க அந்த நம்பிக்கையோட சொன்ன மந்திரம் என்ன, வழிபாடு என்ன அப்படின்னா, அவங்க சொன்னது ராமநாமம், ராம ராம ராமன்ட்டு 2 மணி நேரம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10,008 முறை சொன்னாங்களாம் ஒரு நாளைக்கு. அப்போ 13 நாளோ 14 நாளோ சொன்ன அந்த பலன் 1,40,000 முறை என்னமோ சொன்ன அந்த பலனை வந்து அவங்களுக்கு தாரவாத்து கொடுத்துருக்காங்க. அதாவது நான் அந்த வீடியோவிலேயே ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன், என்னன்னா நாங்கள் அடுத்தவங்களுக்காக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இல்லை அடுத்தவங்களுக்காக நீங்கள் உங்களோட புண்ணிய பலனை கொடுக்குறீங்க, இந்த மாதிரி மந்திரம் சொன்ன பலனைனா அது ரொம்ப அழகாக வேலை செய்யும்னு சொல்லியிருப்போம் ஒரு வீடியோவில். அதே வீடியோ தான் அவங்களும் கேட்டிருக்கிறாங்க, அதை தான் செஞ்சுருக்கிறாங்க. அவங்க உட்காந்து சொன்ன சன்னதி வந்து ஆஞ்சநேயர் சன்னதி, இவங்க வந்து வழிபட்டு மனமுருகி வேண்டின சன்னதியும் ஆஞ்சநேயர் சன்னதி தான். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, மன கஷ்டம் இருந்தாலும் சரி, அதை உடனே போக்கக்கூடிய சக்தி இந்த கலியுகத்தில் ஒரு நாமத்துக்கு உண்டு அப்படின்னா அது ராமநாமத்துக்கு தான் உண்டு. எந்த பண கஷ்டம் இருந்தாலும் உடனே போகும். எவ்வளோ பெரிய மன கஷ்டம், அது நோயினாலேயோ வேற எதுனாலேயோ இருந்தாலும் போக்கக்கூடிய சக்தி ராமநாமத்துக்கு உண்டு. நீங்களும் மனமுருகி, அதாவது ஒரு நாளைக்கு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ உங்களுக்கு எவ்வளோ நேரம் கிடைக்குமோ உட்காந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டு, ரொம்ப பெரிய இதெல்லாம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரே ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றி வச்சா போதும். ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம், எதுவுமே முடியலன்னா கொஞ்சோண்டு கல்கண்டு, இல்லைன்னா ஒரே ஒரு பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நீங்கள் பாட்டுன்னு உட்காந்து ராம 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 ராமன்னு சொன்னீங்கன்னா மலையளவு நீங்கள் கர்மாவே வச்சிருந்தாலும் அது கடுகளகாக மாறும். ஏன்னா யாரோ ஒருத்தங்களுக்கு தெரியாத ஒரு நபரோட கஷ்டம் போகட்டும், நம்மளுக்கு கடன் தானே இருக்குது, அவங்களோட உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாச்சு, அது சரியாகணும்னு அவங்க நினச்சாங்க, அதை கொடுத்தாங்க. அந்த கொடுத்த நபர், அதாவது யார் வாங்கிக்கிட்டாங்களோ அவங்களே வந்து என்கிட்ட பணம் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து உடல்நிலை தான் பிரச்சனையாக இருந்தது, அதை நீங்கள் தீர்த்துட்டீங்க, இந்தாங்க உங்களுக்காக நான் பணத்தை சும்மாவே தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தும் கூட அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட சக்தி இந்த கலியுகத்தில் ஒரு நாமத்துக்கு இருக்குது அப்படின்னா அது ராமநாமத்துக்கு மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு வேணால் நம்பிக்கை இல்லைன்னா நம்ம சேனல்லே ராமநாமத்துக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவுக்கு ஒரு ஒரு கீழே போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கமெண்ட் இருக்கும். அந்த கமெண்ட்லாம் படித்து பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ராமநாமம் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் கமெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையாக சொல்லுங்க, பகவான் கைவிட மாட்டார். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.